இப்போது அனுபவிக்கப்படும் கஷ்டம் எல்லாம் எதற்காக? பகவான் பதில், கஷ்டம் நமக்கு வர்றதுனாலேயே கஷ்டம் இல்லாத நிலையை நாம் விரும்புகிறோம், எதிர்பார்க்கின்றோம், நாடுகின்றோம். அத்தகைய நாட்டமின்றி ஆத்ம விசாரணையும் ஆத்ம அனுபூதியும் எவ்வாறு சித்திக்கும்? இப்பதான் வர்றாரு நம்ம பாயிண்ட்டுக்கு. அவ்வாறு அத்தகைய நாட்டமின்றி, நாட்டம்னு என்னது, அவ்வளவுலாம் கஷ்டம் இல்லாட்டினா எப்படி ஒருத்தனுக்கு ஆத்ம விசாரணையும் ஆத்ம அனுபூதியும் சித்திக்குங்கிறாரு. இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? கஷ்டமும் துக்கமும் ஆத்ம அனுபூதிக்கும் ஆத்ம விசாரணைக்கும் எப்படி உதவுது அப்படின்னா, நம்ம இந்த உலக இந்த விஷயங்களோடய ரொம்ப இணைஞ்சு போய் அப்படியே ஊறி போய் இருக்கிறதுனாலதான் நமக்கு அதுல இருந்து நிறைய கஷ்டங்கள் வருது. அது வரும்பொழுதுதான் இது நம்மளுடைய இயற்கையான நிலை இல்லை, நம்ம இயற்கையான நிலை எது நம்ம தேட ஆரம்பிக்கிறோம். அதை தேட ஆரம்பிச்சு நம்மளுடைய நேச்சுரல் ஸ்டேட்ல நம்ம எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கு பேர் தான் ஆத்ம விசாரணை. அதுதான் ஆத்ம அனுபூதி. அப்ப இந்த உலகத்துல மனிதர்களுக்கு வர கஷ்டம்லாம் எதுக்குன்னா, அவன் தன்னைத்தான் உணர வேண்டும். உணர்வதற்காக இறைவனால் ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு ரிமைண்டர். உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் துக்கங்கள் உங்க வாழ்க்கையில இதுல கேட்கிறவங்க எங்க இருந்து கேட்கிறவங்க இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்க யாருன்னு உங்களுடைய உண்மை சொரூபம் தெரிந்து கொள்வதற்காக இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கின்றது. தெரிந்த மாத்திரத்தில் இந்த இவை அனைத்தும் ஒரு மித்யா, ஒரு இலூஷன், மாயை என்று புரிந்து இன்பமான ஆனந்த நிலையில எஸ்டாப்ளிஷ் ஆக போறீங்க.